உனக்கு கச்சேரியா எனக்கு கச்சேரியான்னு பாப்போமா?
ஏ பாத்ரூம் டீ
எடுக்கல கையா.
எல்லாம் என்னடா உன் அக்கா காரியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டியா?
ஆ விட்டுட்டு வந்துட்டுமா. மாமா இப்பதான் வராரு பாத்துக்க. இதுவே நான் கொண்டு போய் விடலைன்னா அக்காவுக்கு லேட் ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, உன் அக்கா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கலெக்டர் வேலை பார்க்க போகுது, லேட் ஆயிருக்கும், நீ கொண்டு போய் விடலனா. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
பிரியா என்ன பேசுற? என்ன இப்படி பேசுற? உன் கோவம் இன்னும் குறையிலையா? சும்மா சும்மா அக்காவை பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
இங்க பாருடா, உன் அக்காவை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா இவ. அவளுக்கு இல்லாத உரிமை இவளுக்கு என்னடா அந்த வீட்டுல இருக்கு? கேளு, நீ கேக்குறியா இல்ல நான் கேட்கவா? உன் அக்கா அந்த ரூமுக்குள்ள வந்து அந்த நகையை எடுத்தாளாம். அதுக்கு என்ன பேச்சு பேசுற தெரியுமா? எப்படி வரலாம், எப்படி எங்க ரூமுக்குள்ள போகலாம், வைக்கலாம், நகை எடுக்கலாம் அப்படிலாம் பேசுறாடா. ஏன் அவளுக்கு வர்றதுக்கு உரிமை இல்லையா? ஏண்டா நீ கேட்க மாட்டியா இதெல்லாம்? நானே கேட்கணுமா? கேளுடா அவளை, என்னன்னு கேளு. என்னடா அப்படி மக்கு மாதிரி நின்னுட்டு இருக்க? அவகிட்ட கேளுன்னு சொல்றல்ல, கேளுடா.
மா விடுமா, பிரியாவும் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கு, நீயும் அதுக்கு தகுந்த. பிரியா அக்காவுக்கு இல்லாத உரிமை என்ன பிரியா இருக்கு? அக்கா மூத்த பொண்ணு பிரியா அந்த வீட்டுக்கு, அதுதான் எல்லாமே. இந்த வீட்டுல மூளை முடுக்குல என்ன இருந்தாலும் அதுக்கு உரிமை இருக்கு பிரியா இந்த வீட்டுக்கு. ஏன் அதுவும் இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு தானே, எப்படி உரிமை இல்லாம இருக்கும்? என்ன பிரியா பேசுற? நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், அக்கா விஷயத்துல தலையிடாத தலையிடாத தலையிடாதன்னு. அப்புறம் எதுக்கு சும்மா நீ தலையிட்டு இருக்கா? அக்கா என்னமோ பண்ணிட்டு போகுது, நீ விடு.
அப்போ உங்க அக்கா என்ன வேணாலும் பண்ணும், நான் எதுவுமே கேட்கக்கூடாதா? எதுவுமே பார்க்கக்கூடாதா? பேசக்கூடாதா? சொல்லுங்க. போட்டு நகை அது பாட்டுக்கு எனக்கு என்ன எடுத்துட்டு போகுது. இதுவே என்னோட நகையெல்லாம் அந்த லாக்கரில் தான் இருக்கு. அது பாட்டுக்கு எடுத்துட்டு போச்சுன்னா எனக்கு என்ன தெரியும்? நான் பாட்டுக்கு இங்கே காணும் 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 புலம்பிட்டு தெரிய வேண்டியதுதான். ஆ, நீங்களும் எனக்கு தான் இருப்பியா? கண்டிப்பாக உங்க அக்கா பண்ணும்.
ஐயோ மா எதுவும் பேசாத.
இங்க பாருடி, என் மக கிட்ட இல்லாத நகையா உன்கிட்ட இல்லடி, உன்கிட்ட இருக்கு. என் மக கிட்ட அதை விட டபுள் மடங்கா வச்சிருக்காடி, அவ்வளோ நகை வச்சிருக்கா. தெரிஞ்சுக்காது மொத. ஆ, அவகிட்ட இல்லை நினைச்சிட்டு இருக்கியா எதுவும்? புரிஞ்சுக்க, உன்னை விட அவ சரியான பணக்காரி. உன் வீட்டில் என்னடி இருக்கு? இங்க வர்றா என் மவனே, இவ வீட்டில் என்னடா போட்டாங்க, என்ன போட்டாங்க? கேளு அவள்கிட்ட, பெருசா பேசுறா. என் மகன் மட்டும் இவளுக்கு போடணுமாவா? கேள்றா.
மா அப்படிலாம் கேட்க கூடாதுமா. அவங்கவங்க போடுறாங்கன்னா அவங்கவங்களோட விருப்பம், அதெல்லாம் நம்ம போயிட்டு கேட்டுட்டு பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன?
எங்க அது சொல்லுது நீங்க கேட்டுருவீங்களா? சொல்லுங்க, கேட்பீங்களா நீங்க?
பிரியா நான் இப்ப கேட்டேனா? இல்ல இல்ல, நான் பாட்டுக்கு தானே நிக்கிறேன், நீ ஏன் வம்புழுக்கிற?
எங்க கேட்டுதான் பாருங்களேன், நான் பாத்துறேன்.
டேய், என் மவனா இருந்தா அப்படி கேக்குற அவள்கிட்ட. கேள்றா, கேளு.
உங்க அம்மா சொல்லுது, உனக்கு கேட்க பார்க்க யாருமே இல்லடி, உனக்கு யாரு வந்து கேட்பாங்குது. அப்ப என்ன கேட்க பார்க்க யாருமே கிடையாதா? சொல்லுங்க, யாருமே எனக்காக கேட்க மாட்டாங்களா? இப்போ உங்க அம்மா என்ன கொன்றுவான், கொன்னா கூட யாரும் கேட்க வர மாட்டாங்களா? நீங்க வர மாட்டீங்களா? எனக்காக வேற யாருங்க இருக்கா? நீங்க தானங்க இருக்கீங்க, நீங்க கேட்க மாட்டீங்களா? நீங்க பார்க்க மாட்டீங்களா? உங்க அம்மா ஓவரா பேசுது. உங்க அம்மா கூட இல்லை, உங்க அம்மா நான் கொண்டு பார்த்துக்கோங்க.
ஏய் பிரியா, நானும் கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது, உன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு நானும் எவ்வளோ நேரம் தான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டே இருக்கிறது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், அதிகமாக வாய்க்க வாய்க்கு அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்கா? ஒரு வார்த்தையோட முடிக்க மாட்டா. எடுத்துட்டு போயிருச்சுன்னா சரி விடு, அது போட்டால் தானே அதை எடுத்துட்டு போகுது, நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்துக்கோன்னு இருக்க மாட்டியா? சொன்னதே சொல்லிட்டு இருக்கா, சொன்னதே சொல்லிட்டு இருக்கா. சே, ஒரு அளவு தான். கடவுளே, கொன்றுவியா எங்க அம்மாவை? எங்க அம்மா இல்லைன்னா நாங்களாம் நடு தெருவில். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி இந்த அளவுக்கு ஆளாக்கி கொண்டு வந்திருக்குன்னா அது ஒரு ஆளை மட்டும்தான் முடியும். ஓவரா பேசிட்டு இருக்கா, இங்க பாரு.
அப்போ அவங்க என்ன பேசினாலும் நீங்க அமைதியா இருப்பீங்க.
பிரியா, அதுக்காக அதுக்கிட்ட என்ன சண்டையா போட சொல்ற வயசானவங்ககிட்ட?
அதுக்கு இருக்குல்ல, எந்த பக்கம் நியாயம்னு பேச மாட்டீங்களா? சொல்லு சொல்லுங்க, என்ன மட்டும் கொள்ளலாம்னு பேசலாமா? அதை மட்டும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு வார்த்தை சொன்னது என்கிட்ட சண்டை போட்டுட்டு வரீங்க.
பிரியா, வயசானவங்க ஏதோ புரியாம தெரியாம வார்த்தையை விடுவாங்க பிரியா. அதுக்காக அவங்க கிட்ட நான் சண்டை கட்டிட்டு இருக்க முடியுமா? பேசுனா பேசிட்டு போகணும், கண்டுக்க கூடாது. உன்கிட்ட அதுக்கு மேல நான் பேசவே முடியாது.
உங்க அம்மா எங்க அண்ணன் எவ்வளவு தப்பா பேசுது தெரியுமா? உங்க ஒன்றும் இல்லை செய்யறதுக்கு வக்கில்லாதவன் அப்ப இவன் அப்படிலாம் பேசுதுங்க. எனக்கு கேட்க பக்கம் யாருமே வரமாட்டாங்களா? யாரு உனக்கு வரப்போறான்? நீ தான் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களாம் வரமாட்டாங்கடி, அவங்களாம் இல்லாதவங்க அது இதுன்னு பேசுது. அது மட்டும் பேசலாமா? அதான் நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏய், வாயை மூடிரு, ஒரு அளவு தான் அது பேசுதான், நீ கேட்டுட்டு தான் இருக்கணும், வேற வழி இல்லை. கேட்டுட்டு இரு, இதுல என்ன இருக்கு? வயசானவங்க பேசுனா கேட்டுட்டு இருக்க வேண்டியதானே?
என்ன என்ன கேட்டுட்டு இருக்கணுமா? அப்ப அவங்க என்ன பேசினாலும் நான் கேட்டுட்டு இருக்கணுமா? இது உங்களுக்கு ஓவரா தெரியல? எப்படிங்க எப்படி எல்லாமே யாரால வந்தது தெரியுமா? உங்க அக்காவால வந்தது. எனக்கு என்ன வந்துட்டு அது பாட்டுக்கு வம்பா முட்டுட்டு கிளம்பிட்டு போயிட்டே இருக்கு. சே, இவ்வளோ மோசமான ஆளா இருக்கும்னு நினைச்சே பார்க்கல. இப்போ எங்க வரைக்கும் வந்து நிக்குது பாருங்க சண்டை.
தெரியுதுல தெரியுதுல சண்டை வருதுன்னு. அப்புறம் எதுக்கு நீ வாய் மூடிட்டு இருக்க வேண்டியதானே? நீயே ஆரம்பிச்சுட்டே இருக்க சும்மா சும்மா, அதோட வாய் மூட வேண்டியதானே?
இங்க பாருங்க, உங்க அம்மா பேசினா கூட கம்மி தான். ஆனால் நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன் அப்படி இன்னைக்கு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன உங்களுக்கு அப்படி கோவம் வருது அவங்க சொன்னா மட்டும்?
ஆமா, நீ மட்டும் பேசலையா? என்ன நீ கொன்றுவேங்கிறா? இப்ப வயசான பெரிய மனுஷி போயிட்டு கொன்றுவியா நீ? சொல்லு பிரியா, கொன்றுவியா?
அது பேசுறதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது, நான் கொன்று வேணுங்கிறது மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியும் இல்ல? சே கருமம், ஏன்டா இந்த வீட்டில் இருக்குமேன்னு வருது. ஆளாளுக்கு அவங்க ஒரு ராஜ்யமாக தான் இருக்கு. நமக்கு நாய் கூட மதிக்க மாட்டேங்குது இந்த வீட்டில். அதுதான் உண்மை. சே, எல்லாமே இவங்க அக்கா பண்ணுற வேலை. அது வந்து அது ராஜ்யம் பண்ணிட்டு நாடகம் நடத்திட்டு இருக்குது. ஆனால் நம்ம ஏதாவது தட்டி கேட்டோம் அப்படின்னா யாரும் நம்மளை மிஞ்சிருவா போல, நம்மளை கொண்டு வேண்டவ அதெல்லாம் கேட்க மாட்டாரு அந்த மனுஷன். அந்த மனுஷன் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டே கிடையாது. ஃபுல் ஃபுல் அடுத்த ஆளுகளுக்கு தான். என்ன பண்ணணுமோ பண்ணட்டும்.
ஏ மவனே, பாத்தியாடா பேச்ச? பத்தியா அவ பேச்ச? ஏண்டா இந்த வீட்டுல இருக்கோமேன்னு வருதாண்டா. அப்போ ஏண்டா அவ இங்க இருக்கிறா? அடிச்சு தோத்தி விடு, அவ இருக்க வேணாம் ஒண்ணும், போ சொல்ல அவளை.
ஆமாம் சொல்லிட்டாங்க உங்க அம்மா, அடிச்சு துரத்தி விடுங்க. துரத்தி விட்டுருவீங்களா நீங்கள்? யாருக்கு தெரியும், செஞ்சாலும் செய்வீங்க, துரத்தி விட்டாலும் துரத்தி விடுவீங்க தான்.
அப்படியா? வா இங்க வான்னே சொல்லிட்டே இருக்கேன். என்ன ஓவரா பேசிட்டு இருக்கா? அடிச்சு துரத்த உன்னால என்னால முடியாதா? போடி வெளியே. பிரியா, மச்சான் என்ன பண்றீங்க பிரியாவ? அதுவா, வாங்க வாங்க.
அண்ணே.
பிரியா, என்ன என்ன நடக்குதுங்க? ஏன் மச்சான் தங்கச்சி பிடிச்சி இப்படி தள்ளி விடுறீங்க? அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சுன்னு இப்படிலாம் பிடிச்சி தள்ளி விடுறீங்க நீங்க? பிரியா, என்னமாச்சு மச்சான்? என்ன அத்தை என்ன தனி இப்படி சண்டை போட்டுட்டு தள்ளிட்டு இருக்காரு? நீங்க இப்படி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க, உங்களுக்கே இது நல்லா இருக்கா? பிரியாமா அல்லாத அல்லாத, நிமிரு நிமிர்ந்து அண்ணனை பாரு. என்னாச்சுன்னு அண்ணன்ட்ட சொல்லு பிரியா. பிரியாமா உங்க தங்கச்சி பேசுறது எதுவுமே சரியில்லைங்க. எங்க அம்மாவை உங்க தங்கச்சி கொன்றுவாளாம். என்னன்னு கேளுங்க. என்னங்க பேச்சு இதெல்லாம்? கொன்றுவாளா கொன்றுவாளாங்க? இப்படிலாம் சொன்னா சும்மா விட முடியுமா? நீங்க சொன்னா சும்மா விடுவீங்களா? சொல்லுங்க, உங்கள்ட்ட தான் கேட்குறேன். இப்படிலாம் பேசினா சரி வருமாங்க? அதனால தான் சரி போ வீட்டை விட்டு வெளிலன்னு அடிச்சு துரத்துனேன்.
பாருனே, அவங்க அம்மா என்ன வீட்டை விட்டு விரட்ட சொல்லுச்சு, இவர் உடனே விரட்டி விடுறாரு. அது என்ன கொள்ளுவேன்னுச்சு, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாரு. நான் அது சொல்லவும் சொன்னேன், அதை மட்டும் கேட்டுட்டு என்ன இப்படி துரத்துறாருன்னே. கேளுனே நீனே, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தாவே எனக்கு அவ்வளோ கோபமாக வருதுண்ணே. அதெல்லாம் கேட்க போனால் என்கிட்ட எப்படி சண்டை போடுதாவ அவ்வளோ வேறும்.
என்ன மச்சான் என்ன பிரச்சனை? இப்படி இந்த பிள்ளைய பிடிச்சி வெளில தள்ளினா உங்களுக்கே நல்லா இருக்கா? என்ன அது பாட்டுக்கு தானே இருக்கும். எங்களை கூட மதிக்கிறது செய்யாதே. ஏமா பிரியா இங்க பாரு, அண்ணனை பாரு. என்னதான் இருந்தாலும் அவைய வயசான பெரிய மனுஷன், அவையில போயிட்டு நீ இப்படி சொல்றது நல்லா இல்லைல்ல. அவையில குவா வரும்ல, என்னதான் அவங்க பையன் இல்லை.
அண்ணே தயவு செஞ்சு நீ வந்தது வந்துட்ட, ஆனால் ஏனே சாமி மாதிரி இப்போ வந்து நிற்கிற? அண்ணே அண்ணே சொல்லுனே, வந்தது வந்துட்ட, என்னை கையோட கூட்டிகிட்டு போயிறேனே, இந்த வீட்டில் நான் இல்லை.
ஏ பிரியா எங்க போற?
போதும்ப்பா போதும். அதான் கரெக்டாக எங்கள் அண்ணனும் வருது, அடித்து துரத்தி விடுறீங்களே, நல்லா இருங்க, போதும், ஹாப்பியாக இருங்க. இனி உங்கள் லைஃப்பில் நான் வர மாட்டேன், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம். நான் எதுவுமே பண்ண மாட்டேன் யாரையும், சரிங்களா? உங்கள் ராஜ்யப்படி உங்கள் அக்கா வந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் அம்மாவும் சரி, எப்படியோ இருங்க. என்ன விட்டுருங்க சாமி. என்னை அடித்து துரத்த சொன்னுச்சுல உங்கள் அம்மா, அதனால் இப்போ துரத்தி விட்டீங்கல்ல, சரி சந்தோஷமாக இருங்க எல்லாரும் துரத்தி விட்டுட்டு. நான் கரெக்டாக எங்கள் அண்ணனும் வந்துருச்சு, நான் எங்கள் அண்ணன் கூட போகிறேன். உங்கள் அம்மா தான் சொன்னுச்சுல என்னை அடித்தாலும் கொண்டாலும் யாரடி உன்னை கேட்பா அப்படின்னு. பாரு எங்கள் அண்ணன் வந்திருக்கு கேட்குறதுக்கு.
பாருங்க மச்சான், என் அக்கா வந்துச்சு. அன்னைக்கு போட்ட நகையை வந்து எங்கள் அக்கா ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகுதான், அந்த நகையை போட்டுட்டு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கும் போல. சரின்னு வந்து அதுவா எடுத்துட்டு போச்சு. இதில் என்ன மச்சான் இருக்கு? இந்த பிரியா உடனே ஆடு ஆடுன்னு ஆடுது. எப்படி அவங்க வரலாம், எப்படி எடுக்கலாம், எப்படி அவங்கள லாக்கரை திறக்கலாம் எடுக்கலான்னு. இங்கே பாருங்க மச்சான், அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் எங்கள் அக்காவை கேட்காம நாங்கள் யாரும் எடுக்க மாட்டோம். அது என்ன சொல்லுதோ அதுபடி தான் நாங்கள் கேட்போம். அது வந்து இந்த வீட்டில் என்ன ராஜ்யம் வேணாலும் பண்ணலாம். ஏன்னா முதல் உரிமை பிரியாவை விட எங்கள் அக்காவுக்கு தான் இருக்குது. அதனால அது எடுத்துகிட்டு போனதை நாங்கள் பெருசாக எடுத்துகிட்டு எங்கள் அக்கா கிட்ட சண்டை போட முடியாது, சரிங்களா? அது விருப்பப்படி தான் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். அதனால அது எடுத்துகிட்டு போகிறதுல எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. பிரியாட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுச்சுமா எடுத்துகிட்டு போகிறேம்மா அப்படின்னு. ஆனால் எதுக்கு பிரியா ஆட்டம் ஆடுது? சரி எடுத்துகிட்டு போனால் போட்டும், அது போட்டு தானே அப்படின்னு நினைக்கணும் இல்லை. ஆனால் அது நினைக்கவே இல்லை மச்சான். ஓவராக கத்துது, ஓவரா. எவ்வளோ நேரம் தெரியுமா எங்கள் அக்கா கொண்டு அவங்க வீட்டில் வர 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 வரைக்கும் எங்கள் அம்மா கிட்ட வேற இப்போ சண்டை. இப்படி பண்ணிட்டு இருந்தால் கோவம் வரதா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும், வேற ஒன்றும் இல்லை. பிரியா சரி விடு, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்தா நடந்தது எல்லாத்தையும் உங்க அண்ணன் கிட்ட நானும் சொல்லிட்டேன். சரி இதோட விட்டுரு. அதுக்காக யாராவது இப்படி வீட்டை துரத்தி வெளில விடு வெளில விடுன்னு இப்படி விரட்டுவாப்லங்க? என்னங்க பேசுறீங்க நீங்க? கரெக்டாக நான் வந்துட்டேன். இல்லைன்னா அந்த பிள்ளை எங்கே போயிருக்கும்? எங்களுடைய பேச்சுவார்த்தை கிடையாது. எங்கேயாவது போயிருந்துச்சுன்னா, இது இல்லை ஏதோ ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க நீங்கள் அந்த குழந்தைய வச்சுட்டு? சொல்லுங்க.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, என்னை நீ கையோட கூட்டிகிட்டு போயிருனே, எனக்கு அதுதான் நல்லது. இங்கே இருந்தேன்னா அவ்வளோதான்.
இரு பிரியா, பேசிட்டு இருக்கல, உடனே அப்படிலாம் பண்ணா தப்பு பிரியா. நான் பாட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் அவர் ஏதாவது நினைப்பாரு. ஏன்னா இது உன் வாழ்க்கை பிரச்சனை பிரியா, அவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு போகிறது நல்லது கிடையாது. இரு, நான் பேசி ஒரு முடிவு பண்ணுறேன். பிரியா விடு பிரியா, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல. திரும்ப திரும்ப நீ ஏன் உங்க அண்ணன் கிட்ட அழுதுட்டு போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கா? ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன், பண்ணதெல்லாம் நடந்துருச்சு, நடந்து முடிஞ்சு போச்சு. சரி விடு, அத்தோட நடந்தது நடந்துருச்சுன்னு ஏன் இப்போ போறேன் போறேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க? விடு பிரியா, பாத்துக்கலாம்.
வேணாப்பா வேணாம், உங்கள் சகவாசமே வேணாம். இன்னைக்கு அடித்து துரத்துனுவிய, உங்கள் அம்மா நாளைக்கு அடித்து கொல்லுடானாலும் அடித்து கொல்லுவிய, எனக்கு தெரியும். எல்லா வேலையும் நீங்கள் பண்ணுவிய. வேண்டாம், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு எங்கள் அண்ணன் கூட நான் பாட்டுக்கு போயிடுறேன். இந்த சொத்தும் வேணாம், அந்த வீடு வாசல் எனக்கு எதுவுமே வேணாம். நீங்கள் உங்கள் அக்கா உங்கள் அம்மா வச்சு சந்தோஷமாக வாழுங்க சாமி, என்னை விட்டுருங்கப்பா. அண்ணே நீ வானே, நான் இங்கே இனி இருக்கல சாமி, என்னை கூட்டிகிட்டு போயிருனே உன் கையோட. நல்ல வேலை கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன், வானே போவோம்.
பாத்தீங்களா இப்போ என்ன நடந்துச்சுன்னு பிரியா இவ்வளோ சத்தம் போடுது. விடு பிரியா தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன், கேட்பேன் நாங்குது பாருங்களேன்.